சமீபத்துல pakistan உக்குள் புகுந்து ஒன்பது பயங்கரவாத முகாம்களை வெற்றிகரமா குறிவைத்து அழித்த நம்ம India வின் operation sindoor ராணுவ நடவடிக்கை காரணமா ரெண்டு நாட்டுக்கும் இடையே மோதல்கள் தொடர்ந்து நடந்து வருது. இந்த ராணுவ நடவடிக்கையை தொடர்ந்து pakistan ஓட பொருளாதாரம் படுபாதாளத்துக்கு போயிட்டுனே சொல்லலாம். pakistan ஓட பங்கு சந்தையோட மதிப்பு வரலாறு காணாத மிகப்பெரிய சரிவை சந்திச்சிட்டு வருது. இந்த ராணுவ நடவடிக்கையை தொடர்ந்து கராச்சி பங்கு சந்தை ஏழு பர்சன்ட் அளவுக்கு குறிப்பிடத்தக்க சரிவை சந்தித்தது. இது pakistan இன் பங்கு சந்தை வரலாற்றில் மிகப்பெரிய தாக்கத்தை பிரதிபலிக்கிறது. சரிவு குறித்த ஒரு அச்சம் இருந்தா கூட பொதுவா சந்தைகளின் இந்த மாதிரியான எதிர்பாராத வீழ்ச்சிகள் இயல்பானதுதான். பிறகு அது மீண்டு வரும். ராணுவ நடவடிக்கையை தொடர்ந்து அதிகரித்த பதட்டங்கள் காரணமா India வின் பங்குச் சந்தையில் இதே போன்ற சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதான்னு கேட்டா ஆமா, நிச்சயமா இருக்கும். pakistan ல இருக்கிற தீவிரவாத முகாம்கள் மீதுதான் India தாக்குதல் நடந்துச்சு. pakistan ராணுவ தளம் மீதோ அல்லது அங்குள்ள மக்கள் மீதோ India தாக்குதல் நடத்தல. ஆனா பதிலடி என்ற பேர்ல நம்ம நாட்டு பொதுமக்கள் மேலேயும் நமது ராணுவத்தின் மேலேயும் இப்போ pakistan தாக்குதல் நடத்திட்டு வருது. அதுக்கு தகுந்த பதிலடியை கொஞ்சம் அதிகமாவே நம்ம ராணுவம் கொடுத்துட்டு வருது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பிரச்சனைகள் காரணமா நமது நாட்டு பங்கு சந்தையிலும் ஸ்திரத்தன்மை பாதிக்கத்தான் செய்யும். ஆனா அவ்வளவு பெரிய பாதிப்பு எல்லாம் இதுவரைக்கும் வரல. எனவே இப்படி ஒரு நிலையில்லாத காலகட்டத்துல முதலீடு செய்யறவங்க எல்லாரும் எச்சரிக்கையாக இருப்பது முக்கியமானது. அதே போல பங்குச் சந்தையில் முதலீடு செய்யறத சிறிது காலத்துக்கு தள்ளி வைப்பது ரொம்ப நல்லது. சாதாரணமாவே பங்குச் சந்தை என்பது ஏற்ற இறக்கங்களை சந்தித்துக் கொண்டேதான் இருக்கும். சோ ஏற்ற இறக்கங்களுக்கு தயாராக இருந்துக்கோங்க. முதலீடு செய்யறவங்க மனதளவில் தெளிவடைந்து மார்க்கெட் நிலவரம் மீண்டு வருவதா நம்பும் போது டக்குன்னு சரிவுகள் எதிர்பாராத விதமா ஏற்படலாம். சோ எச்சரிக்கையோடு இருக்கணும். இந்த கணிக்க முடியாத சந்தை நகர்வுகளுக்கு தயாரா இருந்துக்கோங்க. எதுக்குன்னா வரக்கூடிய நியூஸ் மற்றும் சென்டிமெண்ட் அடிப்படையில மார்க்கெட் நிலவரம் சீக்கிரமே மாற வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு லைக், ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.